Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு லாஸ்ட் வீக் வந்து எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இடையில ஒரு ரெண்டு வாரமாக வந்து வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் கொஞ்சம் கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் வந்து பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் தான், இட்லி சாம்பாரும் வச்சுருந்தேன். பாசிப்பருப்பு சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், இட்லிக்கோட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரெடி லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா காரக்குழம்புக்கு வந்து குழம்பு எல்லாம் கூட்டி வச்சுருக்கிறேன். அதோட காய் வந்து வாழைத்தண்டு பொரியல் பண்ணுறதுக்கு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வாழைத்தண்டு பொரியலும் ரெடி, குழம்பும் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாழைத்தண்டு மட்டும் கொஞ்சம் வந்து நிறம் மாறிடுச்சு, பட் வந்து டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. அதில் காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டதுனால அந்த அதனோட அந்த நிறம் வந்து அதில் கொஞ்சம் ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகிடுச்சு. பட் டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக தான் இருந்துச்சு, எப்போதும் போல் பொரியல் போல். அடுத்து பார்த்திங்கன்னா நியூ இயர் வேறு வரப்போகுது. நியூ இயருக்கு கண்டிப்பாக எல்லாருமே வந்து கேக் வந்து நம்ம வீட்டில் செய்வோம், இல்லைன்னா கண்டிப்பாக கடைகள்லையாவது வாங்கி சாப்பிடுவோம். யாரெல்லாம் வந்து கேக் வந்து வீட்டிலே ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தாலும் நான் கடையில் தான் வாங்குவேன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஒரு ஹெல்த்தியான வேர்ஷனாக கேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு மூணு முட்டை எடுத்துகிட்டு அதை வந்து நான் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அதை அடித்து எடுத்துருக்கேன். அதோட நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டரை கப், அதாவது சுகர்னாக்கா நார்மலாக ஒயிட் சுகர்னாக்கா ரெண்டு கப் அளவுக்கு போதும். பட் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் வந்து இனிப்பு கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டரை கப்பாக எடுத்திருக்கேன். அதே போல் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்குறேன். இந்த கோதுமை மாவோட ஒரு ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு அதோட இதே ஸ்பூனாலேயே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும், அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சோடாப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் சமையல் சோடாவும் சேர்த்துட்டு நல்லா ஒரு சாஃப்ட்னஸும் நல்ல ஒரு ஒரு ஸ்பாஞ்சியாக வந்து நமக்கு கேக் வந்து கிடைக்கும். இது ரெண்டும் சேர்க்கும்போது இப்போ நார்மலாக நான் மாவும் வந்து நாட்டு சர்க்கரையும் இந்த கப்பால் தான் நான் மெஷர் பண்ணேன். அதே கப்பால் ஒரு பாதி கப் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துட்டு இப்போ நம்ம அடித்து வச்சுருந்த முட்டை, நாட்டு சர்க்கரை அது ரெண்டையும் வந்து இதை மாவோட சேர்த்துடலாம்.
இதோட அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துங்க. இல்லை நீங்கள் பட்டர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ ஆயிலும் சேர்த்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துங்க. மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து நல்லா நார்மலான பேட்டர் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதோடையே வந்து பேட்டரை ஊற்றி நீங்கள் பேக் பண்ணி எடுத்துடலாம். பட் வந்து கொஞ்சம் இறுகலாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னாக்கா இதோட கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். அது வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் தேவைப்பட்ட அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. இப்போ ரொம்பவே டைட்டான இருக்கிறதுனால நான் கொஞ்சமே வந்து பால் வந்து சேர்த்துட்டேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், சூடாக சேர்த்துற வேணாம், நல்லா ஆறின பாலாக சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுடுங்க. விஸ்க் வச்சு கலந்துட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா பேட்டர் வந்து இந்த அளவுக்கு ரெடியானா அப்படின்னாக்கா நமக்கு கேக் வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து பேக்கிங் டின்னில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெயோ இல்லை பட்டரோ சேர்த்துட்டு அதோட பட்டர் பேப்பரும் அதில் போட்டுட்டு இப்போ நம்ம பேட்டரை வந்து சேர்த்துடலாம். நார்மலாக நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான், நான் எப்போவுமே குக்கரில் தான் கேக் வந்து பேக் பண்ணுவேன். அந்த குக்கரில் வந்து பாட்டத்தில் வந்து மணல் இல்லைனாக்கா உப்பு, தூள் உப்பு சேர்த்துட்டு அந்த குக்கரில் போடக்கூடிய அந்த வளையத்தையும் சேர்த்துட்டு நம்ம பேக்கிங் டின்னை உள்ளே வச்சிடலாம். இந்த மணல் சேர்த்ததும் நீங்கள் வந்து குக்கரை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில், ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் டின்னை உள்ளே வச்சுட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, சிம்லேயே வச்சுருக்கணும். வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து இந்த மாதிரி சூப்பராக கேக் வந்து ஹோம்மேட் கேக் வந்து ரெடி. அதுவும் வந்து ஹெல்த்தி வேர்ஷனாக நம்ம இதில் சேர்த்துருக்கிறது கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் தான் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதில் வந்து க்ரீம் அப்ளை பண்ணுறதுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை ப்ளைனாகவும் நம்ம சர்வ் பண்ணலாம், நம்மளோட விருப்பம்தான் அது. இப்போ கேக் வந்து நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகி வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சின்னதாக வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இந்த மாதிரி கேக் வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்? இல்லை ட்ரை பண்ணி நல்லா சூப்பராக வந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர் நான் வந்து ட்ரை பண்ணி சொதப்பியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் எல்லாருக்கும் உள்ளது தானே, சில நேரங்களில் சொதப்பல் செய்ய தான் செய்யும். ஸோ அப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.